அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் தங்கச்சி பையனோட ஒன் இயர் பர்த்டே செலிப்ரேஷன் தான். செலிப்ரேஷன் அப்படின்னா பெருசாலாம் எதுவும் கிடையாதுங்க. சின்னதாக ஒரு உலக ஆசைக்குன்னு சொல்லிக்குவோமே, அந்த மாதிரி தான். சின்னதாக ஒரு கேக் வாங்கி வீட்டளவில் நாங்களே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நேற்று தான் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் துவா செய்யுங்க. சரி, அந்த வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். ஒரு பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுமே அம்மா அப்படிங்கிற அங்கீகாரம் சுலபமாக கிடைச்சிடுது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இது நம்மளோட கண் பார்வையில் தான். ஆனால் அந்த ஒவ்வொரு பொண்ணும் வந்து தன்னை முழுமையாக தாய் ஆக்கிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் கடந்து வரணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். பொதுவாகவே வந்து இந்த உலகத்தோட பார்வையில் வந்து அம்மா அப்படின்னாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை உருவாக்கி வச்சுருக்கிறோம் ஆல்ரெடி. அதனால வந்து ஒரு பொண்ணு என்னைக்கு கன்சீவ் ஆனதுன்னு அந்த ரெண்டு கோடை நம்ம வந்து அந்த ப்ரெக்னென்சி ஸ்ட்ரிப்பில் பார்க்குறாலோ அப்போவே வந்து அவள் மூளையிலேருந்து உடம்பு எல்லாமே வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடுது. நான் ஒரு அம்மா ஆக போகிறேன், நான் வந்து ஒரு நல்ல அம்மாவாக இருக்கணும், என் குழந்தைக்கு நான் என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும், நான் வந்து அம்மானா என் அம்மா அப்படி தான் இருந்தாங்க, எல்லாத்தையும் என் குழந்தைக்காண்டி நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், என்னோடய ஸ்லீப்பாக இருக்கட்டும், என்னோடய உடல் நலன் மனநலன் எல்லாத்தையும் நான் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நான் என் குழந்தைய பார்க்கணும், என் ஹஸ்பண்டோட தேவைகளை ஒதுக்கி வச்சுட்டு நான் என் பிள்ளைய பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம அம்மாமார் மாமியாமார் கூட இருக்கிறவங்க, நம்ம பழகானவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்க பெண்கள் எல்லாருமே வந்து மோஸ்ட்லி இப்படி தான் நம்ம மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. கல்யாணம் ஆனதுமே வந்து ஃபஸ்ட்டு புருஷனை தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மாசமானதுமே புருஷனை கூட பொறுமையாக கவனிச்சுக்கலாம், இனிமேட்டு பிள்ளைய தான் கவனிக்கணும். ஸோ நமக்கு வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால நம்மளோட கண் பார்வையில் வந்து நம்ம நல்ல தாயாக இருக்கணும், சிறந்த அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு தான் ஓடிக்கிட்டே இருப்போம். ஆக்சுவலாக அப்படி தான் நடந்துட்டுருப்போம். ஆனால் அப்படி நினைக்கிற ஒவ்வொரு அம்மாக்களுக்கு பின்னாடியும் வேற ஒரு பக்கம் இருக்குது. அந்த நம்மளோட மறுபக்கத்தை பேச ஆரம்பித்தோன்னா நம்மளைய கெட்ட அம்மா, அதாவது இவ பொறுப்பில்லாத அம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு நம்ம ஆக்சுவலாக அதை ஒளிச்சு மறைச்சி வச்சுட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் ஓப்பனாக பேசலாம். ஏன்னா அம்மா அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக தன்னோட குழந்தைங்க மேலே கண்டிப்பாக பிரியமாக தான் இருப்பா, குழந்தைக்காண்டி எதையுமே இழக்க ரெடியாக இருப்பா, எல்லாமே உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில டைமில் வந்து நமக்குமே எல்லாமே தோணதான் செய்யும். எல்லா வகையிலும் நம்ம குழந்தைகிட்ட இருந்து நமக்கு டயர்ட் ஆக தான் செய்யும். அப்படி ஆனால் நம்ம நல்ல அம்மா இல்லையோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்மளே வந்து அந்த எண்ணத்தை வெளிக்கொண்டு வர ட்ரை கூட பண்ண மாட்டோம். அப்படி இருக்க அம்மாக்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டயர்டான அம்மாவாக இருந்தாலும் சரி, உங்களே வந்து ஒரு பேட் மதராக இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலுமே கண்டிப்பாக நம்ம பேசலாம். நான் பேசுறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதே சமயம் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்கிறப்போ உங்களை மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்க அம்மாக்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா பொதுவாகவே வந்து ஒரு மித் இருக்குது.
என்னென்னா, எந்த ஒரு பொண்ணு தான் அம்மா ஆனதுமே வந்து தன்னோட தேவைகள், ஆசைகள், கனவுகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கிறாளோ அவள் தான் நல்ல தாய் அப்படிங்கிற ஒரு பெயர். அது வந்து சொசைட்டிலேருந்து உருவாச்சுன்னு சொல்லலாம். நம்மளுமே ஒரு கட்டத்தில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மைண்டை வந்து ஆக்சுவலாக பத்து மாத காலமாக வந்து நம்ம மைண்டையும் பாடியையும் அதுக்காகத்தான் ரெடி பண்ணி வச்சிட்ருப்போம். குழந்தை பிறந்ததுமே நம்ம குழந்தைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே வருது போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன். அது வந்து இப்போது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் காமனாக தெரியுது. அதுக்கு வந்து நம்மளோட உடம்புல சேஞ்சஸ் ஆகிற ஹார்மோனல் சேஞ்சஸ், மூட் ஸ்விங்ஸ் அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு காரணம் இருந்தாலுமே நம்ம நம்மளோட செல்ஃப், அதாவது எனக்குன்னு ஒரு ஃப்ரீடம் இருந்திருக்கும், நான் நினச்ச நேரம் வெளியில் போயிருப்பேன், இப்போ குழந்தை இருக்கப்போ என்னால் போக முடியாது, நான் நினச்ச பொருளை ஆசைப்பட்டதை சாப்பிடுவேன், இப்போ என்னால் அதை செயல்பட முடியாது, நான் என் ஹஸ்பண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், இப்போ அது முடியாது அப்படின்னு நமக்கு பாடியில் வர சேஞ்சஸ் தாண்டி நமக்கு மென்டல் இஷ்யூஸ் நிறைய வரும். நம்மளோட ஃப்ரீடம் போனதாக இருக்கட்டும், நம்மளோட ஸ்லீப் பாதிப்பு, நமக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அது எல்லாமே சேர்ந்து தான் டிப்ரெஷனாக வரும். ஆனால் என்னென்னா, இதெல்லாம் ஓப்பனாக சொன்னோம் அப்படின்னா நம்ம குழந்தைய நம்ம லவ் பண்ணலை, ஏன் குழந்தைக்காண்டி நீ முழிச்சிருந்தா என்ன விடிய விடிய, குழந்தை என்ன ஆறு மாதம்தான் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, குழந்தைய வந்து பிறந்த கட்டத்தில் தான் நீ வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கேர் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சதுமே என்ன சொல்லுவாங்க, ஆறு மாதம் குருடியும் பிள்ளைய வளர்த்திடுவா, இனிமேட்டு தான் உனக்கு இருக்குது, தவக்கிறப்போ தான் உனக்கு கஷ்டமேம்பாங்க. அதுங்க ஒரு வேளை தவந்து முடிச்சு நடந்து வரையில இனிமேட்டு தான் பார்த்துக்கணும், பாலை இழுத்து மேலே ஊற்றிக்குவாங்க, அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அவங்க ஸ்கூல் போகிற வரையுமே நம்மளை பயத்துலேயே தான் வச்சுருப்பாங்க. அது வேற விஷயம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம இது எதையுமே ஓப்பனாக பேசாமல் நான் ஒரு நல்ல அம்மா, நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னே நினச்சிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இனிமேட்டு வர பெண்களாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம தாயாக ஆன எல்லாருமே நல்ல அம்மா தான். பட் நம்ம நல்ல அம்மாவா கெட்ட அம்மாவாங்கிறத தாண்டி நம்ம வந்து ரியாலிட்டியில் ஒரு அம்மாவாக இருந்தாலே போதும். அம்மா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு தனி ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்லாம் கிடையாது. சில விஷயங்கள் தானாகவே வந்துடும். பட் நம்ம பல விஷயங்கள் வந்து வெளியிலேருந்து கேட்டது பார்த்தது அதை வச்சு நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் உடைக்கலாம், அதெல்லாம் பேசலாம் மனசு விட்டு. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாள் நைட்டு முழிக்காமல் தூங்கணும், எப்படா விடிய விடிய ஒன் டே அது தூங்குவேன்னு தோணுது அப்படின்னா அதை நீங்கள் பேசுங்க. அதை நீங்கள் பேசுகிறனால வந்து நீங்கள் கெட்ட அம்மா ஆயிரப்போட கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை உங்கள் சிஸ்டர்கிட்டயோ வீட்டில் இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஃபார்முலா மில்க் ரெடி பண்ணி வச்சுட்டு கூட அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு கூட ஒன் நைட் தூங்கலாம். அதனால எந்த தப்பும் கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன். நம்மளால ஃபுல் டைம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம தான் குழந்தைக்கு பார்க்க போகிறோம், வேறு யாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் நமக்கு அந்த ஒரு இன்டர்வல் தேவைப்படுதுன்னா அதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிறனால நம்ம கெட்ட அம்மா கண்டிப்பாக கிடையாதுங்க. அதே சமயம் குழந்தைய வந்து ஒரு ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு குழந்தை பிறந்து, குழந்தைய வீட்டில் விட்டுட்டு நான் ஹஸ்பண்டோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்படுறேன், வெளியில் போகிறேன், ஒரு படத்துக்கு போகிறேன்னா தாராளமாக செய்யலாம். குழந்தையோட தேவைங்கிறது வந்து அம்மாவோட அரவணைப்பு, ப்ளஸ் அப்போதைக்கு பிறந்த குழந்தைக்கு என்ன தேவை, ஒரு பால், அதுக்கு நேப்பி நேப்பி சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், இதெல்லாம் தான் இல்லையா? அதுக்கான நம்பகத்தன்மையான ஆள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட விட்டுட்டு தாராளமாக போகலாம். போய் உங்களுக்கான டைமையும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து நல்ல அம்மா கெட்ட அம்மாலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அம்மா தான். குழந்தை பெற்றுட்டிங்கனாலே நீங்கள் அம்மா தான். அதுக்காண்டி இதை செஞ்சால் தான் நல்ல அம்மா அப்படின்னா யாருமே நிர்ணயிக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த டைம் இன்டர்வல் எடுத்துக்கிறப்போ உங்கள் மைண்டும் பாடியும் இன்னுமே வந்து ஆக்டிவாக இருக்கும். அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் வந்து உங்கள் குழந்தை கூட இன்னும் உங்கள் உங்களோட ஃபுல் இதை போட்டு நீங்கள் வந்து இன்னும் குழந்தை கூட ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தை பிறந்துட்டா போதும், ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து வீட்டை விட்டே வெளியில் போகக்கூடாது அப்படி இப்படின்லாம் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், அதுதான் ரியல் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனாக நமக்கு மாறுறது. ஸோ இனி வரும் தலைமுறையில் நம்ம அக்கா தங்கச்சிக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம மாமியார் ஆனதுக்கப்புறம் நம்ம மருமகளுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை கொடுக்கலாம். அதாவது நீ என்ன மாதிரி இருந்தாலும் நீ ஒரு நல்ல அம்மா தான். சாரி சாரி நல்ல அம்மா இல்லை, நீ அம்மா தான். அம்மாங்கிறவல்ல நல்ல அம்மா கெட்ட அம்மா கிடையவே கிடையாது. ஸோ உனக்கு தேவையானதையும் செய், உன் குழந்தைக்கு தேவையானதையும் செய். நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதாவது ஒரு அம்மாவுக்கு வந்து குழந்தை பிறந்த டைமில் வந்து குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் தேவைன்னு நினச்சிட்டு இந்த வர கெஸ்ட் என்ன பண்ணுவாங்க, குழந்தைய நான் வச்சுக்கிறேம்மா, நீ வீட்டு வேலையெல்லாம் செய்யுமா அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு அதை செய்யணும். உனக்கு இப்போ நீ வெளியில் போகணும்னு நினைக்கிறியா, போயிட்டு வா, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். நீ குழந்தைய வச்சுக்கணும்னு நினைக்கிறியா, நான் பாத்திரம் கழுவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட நெசசிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அந்த தலைமுறையை நாம் உருவாக்குவோம். என்னங்க நான் சொல்கிறது கரெக்ட் தானே? இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் முக்கியமாக எப்போ பார்த்தாலும் நான் ஒரு நல்ல அம்மாவான்னு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.